வணக்கம் நண்பா, அனைவருக்கும் மிக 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 முக்கியமான விஷயம், விவசாயிகளின் நகைக்கடன் தள்ளுபடி முதல்வர் அறிவிச்சிருக்காரு. கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய 6 சவரன் வரையிலான, 1 பவுன் வாங்கியிருக்கலாம், 2 பவுன் வாங்கியிருக்கலாம், 5 பவுன் வாங்கியிருக்கலாம், 6 சவரனுக்குள்ளே வாங்கியிருக்கணும். அப்படி 6 சவரனுக்குள்ளே வாங்கியிருந்தாங்கன்னா, அதாவது நகையை வைத்து வேளாண்மை செய்வதற்காக, விவசாயம் செய்வதற்காக வாங்கியிருந்தாங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக நகை கடன் தள்ளுபடி. 6 சவரனுக்கு ஒரு சவரனுக்கு எவ்வளோ தருவாங்க மேக்சிமம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி 6 சவரன் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 30,000 வாங்கியிருக்காங்க, 50,000 வாங்கியிருக்காங்க, 60,000 வாங்கியிருக்காங்க. சரிங்களா? எப்படி கட்டுறதுன்னு இந்த கொரோனா சூழ்நிலையில் ரொம்ப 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 வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப தவிப்பில் இருந்தாங்க. அவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை வந்து நம்மளுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருக்காரு. இன்னும் இது முன்னாடியே அறிவிச்சிருந்தா இன்னும் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தல் சமயத்தில் இதை அறிவிச்சிருக்காருன்னு நினைத்தாலும் இருந்தாலும் இது விவசாயிகளுக்கு நகைக்கடன் வைத்து வாங்கியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை செய்ய போகிறது. சரிங்களா? முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் பல நண்பர்கள் கேட்கறது என்ன கேட்குறாங்கன்னா, எஸ்பிஐயில் வாங்கியிருக்கோம், இந்தியன் ஓவர்சீஸில் வாங்கியிருக்கோம், இந்தியன் பேங்கில் வாங்கியிருக்கோம், மேக்ஸிமம் ப்ரைவேட் பேங்கில் தான் அதிகமாக வாங்கியிருக்கோம், நகையை வச்சு வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம், அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும்னு நண்பர்கள் கேட்குறாங்க. அதையும் முதல்வர் வந்து தன்னுடைய கருத்தில் மனதில் வைத்து அந்த மாதிரி அறிவிச்சிருந்தால் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக இருப்பாங்க. எனவே இந்த நியூஸ் வந்து அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியான செய்தி தான். இது போன்ற தகவல்களை பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.